அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை சதுர்த்தி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இத கையில நீங்க எழுதினாலே போதும், ஒரு சில மணி நேரத்திலேயே பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்கு. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய சக்தி வாய்ந்த முப்பது நிமிடங்களை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய இந்த முப்பது நிமிஷத்தை யாருமே தவற விடாதீங்க. ஒரு ரூபாய பார்த்து இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், ஒரு ரூபாய் நிச்சயமா பல கோடிகளா மாறும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், சுக்கிரஹோரை நேரத்துலதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா அந்த சுக்கிர பகவானோட அருளால, மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண ஆசிர்வாதத்தால உங்களுக்கு தேவையான பணம் உங்க கைக்கு உடனடியா கிடைக்கும்.
சப்போஸ் இந்த டைமை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டான டைமை பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம கையில எழுத வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் நம்ம மேனிஃபெஸ்டேஷனை வேகப்படுத்தி ட்ரிகர் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நிறமும் இந்த சிகப்பு. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை செய்யும் போது எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட பரவாயில்ல, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் பரவாயில்ல, பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிலருக்கு அவசர பண தேவை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவைப்படுதோ அது நியாயமான முறையில இருக்கக்கூடிய அமௌண்டா இருக்கணும். அந்த பணம் வேணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா எவ்வளவு கடன் இருக்கோ அந்த தொகை வேணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எவ்வளவு லாபம் ஒவ்வொரு மாசமும் வரணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு சம்பளம் ஒவ்வொரு மாசமும் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க தேவைக்கான பணம் உங்க கையில வந்து சேரும்னே சொல்லலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி சுக்கரஹோரை நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா நம்ம மனசுக்குள்ள பயம், பதட்டம், சந்தேகம், குழப்பம் இது எல்லாம் இருக்கும்போது கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரக்கும். இதனால இந்த டைம்ல நம்ம உடம்பும் மனசும் அறிவும் ஒரே நேர்கோட்டுல வேலை செய்யாது. அந்த டைம்ல நாம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு எந்த விதமான பலனையும் கொடுக்காது. அதாவது இந்த கார்டிசோல் ஹார்மோன் சுரக்கக்கூடிய நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பலன் கொடுக்காது.
நிறைய பேருக்கு பரிகாரம் பலன் கொடுக்காத காரணங்கள்ல முக்கியமான காரணமா இதுவும் இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு வீடியோலையும் மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட சொல்றேன். இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம், பதட்டம் இது எல்லாமே நீங்கும். முக்கியமா கவலை கொஞ்சமா குறையும். அடுத்ததா நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ஹார்மோன் சுரக்கக்கூடிய டைம்ல நாம செய்யக்கூடிய விஷயங்கள் சக்சஸ்ஃபுல்லா தான் முடியும். அதனாலதான் ஒவ்வொரு வீடியோலையும் மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த மாதிரி மூன்று முறை செஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவையை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்க இடது கையில சுக்கிரமேடுல வரைஞ்சுக்கோங்க. கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு தான் சுக்கிரமேடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லயும் சொல்லலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணம் என்னிடம் இருக்கிறது அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பொதுவா நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனும் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சிம்பலை பார்த்துக்கிட்டே இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த சிம்பல் அப்படியே இருக்கட்டும். வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில வரைக்குமே இந்த சிம்பல் உங்க கையில இருக்கட்டும். காலையில எந்திரிச்சு முகம் கை காலை கழுவும் போது இந்த சிம்பலையும் சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பத்து பைசா கூட செலவே இல்லாத இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.